ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கிருக்கு. இந்த 2026ஆம் ஆண்டு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரப்போகுது, என்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஆண்டு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்லிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. மேலும் நானும் அந்த சுக்கிர பகவான்கிட்ட வேண்டிட்டு கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு நன்மை தரக்கூடிய ஆண்டாகவே அமையட்டும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி என்பவர்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே சளிப்பூட்டுபவர்கள் என்று இவங்க கிட்ட மாட்டிக்கொண்டா தொண தொணன்னு பேசி தீர்த்து விடுவாங்க என்றும் பெயர் எடுத்திருப்பாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா கன்னிராசிக்காரங்க எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்பட ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவங்க அதிகமாக சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களே முயற்சி செய்து பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்க இயல்பாகவே நினைவாற்றல் பெற்றவங்க, செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை முடிப்பதற்கு முன்னாடி எல்லா கோணத்தில் இருந்தும் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தையே செய்வாங்களாம். மேலும் இந்த கன்னிராசிக்காரங்க மற்றவங்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற முனைப்பு, பிரச்சனைகளை அவர்களே சரி செய்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தையும் இயல்பாகவே வச்சுருப்பாங்க. இருந்தாலும் கூட கன்னிராசிக்காரங்க விளையாட்டுத்தனமானவங்க என்பதும் பிரியமானவங்க என்பதும் பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை அப்படின்னே சொல்லலாம். அவர்களுடைய அன்பான பக்கத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே புத்தி கூர்மை உடையவங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரம் நம்மளால் ஏமாற்றவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் அரைகுறை அறிவோடு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா எதையும் விளக்கமாக கற்பது அவங்களுக்கு பிடிக்கும். சில சமயத்தில் இவங்க நுணுக்கமான விஷயத்தை கூட சின்ன விஷயமா பார்க்காம பெரிய விஷயமா பார்த்து அந்த விஷயத்தில் வெற்றி பெறுவாங்க.
அவங்க மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி உங்கள் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறத எடுத்து கொடுப்பாங்க. கன்னிராசிக்காரங்க திட்டமிடாமல் எந்த ஒரு செயலையும் ஈடுபட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர்கள் சம்மதிக்க செய்வது மிக கடினம். ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதற்கு முன்னாடி அது சரிதானா அப்படின்னு தன்னுடைய அறிவை பயன்படுத்தி மதிப்பீட்டு செஞ்சதுக்கு அப்புறம்தான் அந்த வேலையில் இறங்குவாங்க. இவங்க தன்னிச்சையாக பயன்களை மேற்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய திட்டமிடல் திறன் அவர்களை சிறந்த முறையில் சாலை பயணங்களையும் சில சாகசங்களையும் செய்ய வைக்கும். கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட விஷயங்கள் எல்லாமே செய்வாங்க. மற்றவங்களுக்கு அறிவுரையும் அதிகமாக கொடுப்பாங்க. மற்றவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கன்னிராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 2026ஆம் ஆண்டு தொடங்குறதுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. வரக்கூடிய மார்கழி மாதம் 17ஆம் தேதி புத்தாண்டு 2026 பிறக்குது. இந்த புத்தாண்டில் முக்கிய கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்க போகுது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த ஆண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகின்ற பலன்கள் என்னென்ன விதமான பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம்தாங்க. இந்த கிரக மாற்றமானது 12 ராசிக்காரர்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும். அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு முக்கிய கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்க போகுது. மேலும் 1/1/2026 மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு புத்தாண்டு பிறக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் கிடைக்கும், என்னென்ன விதமான பரிகாரங்கள் நீங்கள் செய்யணும், உங்களுக்கு இந்த 2025 அப்படிங்கிறது நிறைய விதமான கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. அந்த விஷயங்கள்லாம் இந்த 2026க்கு அப்புறம் குறைய போகுதா அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு பிள்ளைகளின் படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழிலில் தடை போன்ற அனைத்து தடையும் தவிடுபொடி ஆக போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். கிடைக்கவே இல்லையே அப்படின்னு காத்திருக்கக்கூடிய சம்பள உயர்வு இந்த வருஷம் கிடைக்க போகுது. உங்களுடைய உரிமங்கள் அனைத்தும் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றி மீது வெற்றி அப்படின்னே சொல்லலாம். தேர்தலில் வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகமாக இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அமைச்சர்கள் பதவி கிடைக்கும் யோகமும் உங்களுக்கு கிடைக்க போகுது.
திருமண யோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய பொறுப்புகள் வரும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், குரூப் தேர்வில் வெற்றி பெறும் யோகம் அமைஞ்சிருக்கு. ஆடிட்டிங் படிப்பவங்க தேர்ச்சி பெறும் யோகம் இருக்குதுங்க. திருமணத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும். மறுமணத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. வியாபாரத்தில் லாபமும் கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அலர்ஜி, உவமை, தலைவலி, மயக்கம் போன்ற பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் ஜூன் மாதம் முதல் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஜூன் மாதம் வரைக்குமே குடும்ப விஷயத்தில் ரோஷம் காட்டாமல் இணக்கமாக செல்வது நல்லது. அவங்க எந்த விஷயம் சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிக்கு சரி பேசாதீங்க. முக்கியமாக பேச்சுவார்த்தையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது ஜனவரியிலிருந்து ஜூன் மாதம் வரைக்குமே நீங்கள் கவனமாக இருக்கணும். குடும்ப விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய குடும்ப விஷயங்களை மூணாவது நபர்கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துலையுமே ஏற்றமும் நம்பிக்கையும் அனுகூலத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்படுறாங்க. கோபம், ரோஷப்படாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். பெருமாள், நரசிம்மர், விஷ்ணு வழிபாடு, திவ்ய தேசங்களுக்கு செல்வது, பிடித்த இடங்களுக்கு செல்வது, பெருமாளை தொடர்ந்து வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்த இந்த வருடம் பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் கோவிந்த நாமங்களை கேட்பது, குருவாயூர் கிருஷ்ணர் வழிபாடு, நாராயணத்தில் 100வது பாடல் கேட்பது, ஆழ்வார்கள் பாசுரம் கேட்பது, ஆண்டாளை வழிபாடு செய்வது, துளசி கொடுப்பது, பெருமாள் கோவிலில் அன்னதானத்திற்கு மிளகு, சீரகம், உப்பு போன்ற மளிகை சாமான்கள் கொடுப்பது ஏராளமான நன்மைகளை உங்களுக்கு பெற்று அள்ளி கொடுக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை வந்து கன்னிராசிக்காரங்க பார்க்குறீங்கன்னா உங்களால் முடிஞ்ச விஷயத்த பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த பரிகாரத்தை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.